அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நேற்று கேட்ட கேள்வி என்னென்னா, அறுபத்தி ஒம்போதாவதாக இறக்கி அருளப்பட்ட அத்தியாயம் எது? இதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கணும்? ரொம்ப ஈஸி தான். நிறைய சகோதரிகளுக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய சகோதரிகளுக்கு தெரியலை. அந்த கேள்வி மூலமாக தெரிஞ்சிருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதை மற்ற சகோதரிகளும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஒரு சின்ன வீடியோ. இப்போ உதாரணமாக வந்து நம்ம சூரா என்ன சூரா பார்க்கலாம்? அத்தௌபா. சூரத்து தௌபாவில் போய் அது வந்து எப்போ இறக்கி அருளப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோமாக்கும் நல்லா பாருங்கள். இடதுகை பக்கமாக பார்த்தீங்களாக்கும் சூரத்து தௌபா மதனியா அப்படின்னு போட்டு அது பக்கத்தில் நூற்றி பதிமூணு அப்படின்னு போட்டிருக்க பார்த்தீங்களா? அப்போ இந்த சூறா வந்து நூற்றி பதிமூணாவதாக இறக்கி அருளப்பட்ட சூறா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். அதே மாதிரி இன்னொன்று எக்ஸ்ட்ரா பார்ப்போம் எக்ஸாம்பிளுக்கு. இப்போ சூரத்துல் ஃபுர்கான் அது எப்போ இறக்கி அருளப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோமாக்கும் இடதுகை பக்கமாக பாருங்கள், சூரத்துல் ஃபுர்கான் மக்கியா அப்படின்னு போட்டு பக்கத்தில் ப்ராக்கெட்டில் நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? அப்போ இது நாற்பத்தி ரெண்டாவதாக இறக்கி அருளப்பட்ட அத்தியாயம். அப்புறம் நெக்ஸ்ட்டு வேறு என்னொன்று பார்ப்போம். சூரத்துல் அஹ்கஃப் இது எப்போ இறக்கி அருளப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோமாக்கும் இடதுகை பக்கமாக பாருங்கள், சூரத்துல் அஹ்கஃப் மக்கியா அப்படின்னு போட்டு ப்ராக்கெட்டில் என்ன போட்டிருக்கு? அறுபத்தி ஆறு. அதாவது இது வந்து அறுபத்தி ஆறாவதாக இறக்கி அருளப்பட்ட அத்தியாயம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். சரியாம்மா? அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.